நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் ஜீவனுமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாம் தியானிக்கும்படியான வேத வசனம் சங்கீதம் 119 165வது வசனம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. இந்த வார்த்தை நமக்கு எல்லாருக்கும் தெரிந்ததுதான். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. நாம் எல்லாரும் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிறோம். உண்மையாய் நாம் கர்த்தருடைய வேதத்தை நேசித்து வாழும்போது நம்முடைய வாழ்க்கையிலே மிகுந்த சமாதானம் உண்டாயிருக்கும். அப்படி போல இந்த உலகத்திலே நாம் பார்க்கையிலே அநேக ஜனங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் சமாதானமற்றவர்களாய் அநேக ஜனங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏன் சமாதானம் இல்லை என்றால் அவர்கள் கர்த்தரை அறியவில்லை, கர்த்தரை அறியவில்லை, கர்த்தருடைய வார்த்தையும் அறியாதபடி அவர்கள் தங்கள் சுய இஷ்டத்தின்படி சுயமான கிரியைகளை தங்களுக்கு மனம் போன வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறதுனாலே அவர்களுடைய வாழ்க்கையிலே சமாதானம் இல்லை. ஏன் என்று சொன்னால் உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று சொல்லி நம்முடைய வேதத்திலே நாம் படிக்கிறோம். அப்படியானால் இந்த வேதத்தை நேசிக்காத ஜனங்களுக்கு சமாதானம் இருக்காது. அப்படியே அவர்களுக்குள்ளே பயங்கரமான பகைகளும் வெறுப்புகளும் காணப்படும். கடன் பிரச்சனையினாலோ, வியாதியினாலோ, இன்னும் வேலை இல்லாத சூழ்நிலையினாலோ, கீழ்ப்படியாத ஜனங்களுடைய கிரியைகளினாலோ, இப்படி பலவிதமான காரியங்களினாலே அவர்கள் சமாதானமற்றவர்களாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நாம் அப்படிப்பட்டவர்களாய் இருக்கக்கூடாது. நாம் கர்த்தருடைய வேதத்தை அறிந்தவர்கள், கர்த்தரை அறிந்தவர்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் சில நேரங்களிலே நெருக்கங்கள் காணப்படலாம். இதை போல கடன் பிரச்சனைகள், வியாதிகள் மற்றும் பல காரியங்களை நிமித்தம் நமக்கும் சமாதானம் இல்லாத சூழ்நிலை காணப்படுவோமானால் நாம் இன்றைக்கே கர்த்தருடைய வேதத்தை நேசிக்க ஆரம்பிப்போம். கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிறது மட்டுமல்லாது நாம் அதை கை கொண்டு வாழும்போது கர்த்தர் நமக்கு இருக்கிற எல்லா நெருக்கத்தையும் நீக்கி கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய சமாதானத்தை கட்டளையிடுவார். இந்த உலகத்திலே அநேக ஐஸ்வர்யங்கள் உள்ள ஜனங்கள் கூட சமாதானம் இல்லாத சூழ்நிலையிலே காணப்படுகிறார்கள். ஆனாலும் நாம் குறைவில் இருந்தாலும் ஆண்டவர் நமக்கு மிகுந்த சமாதானத்தை தருகிறார். இந்த உலகத்திலே மிகப்பெரிய பொக்கிஷம் ஜனங்களுக்கு சமாதானம்தான். சமாதானமாய் வாழும்போது நம்முடைய வாழ்க்கையிலே சந்தோஷமும் உண்டாகும். அவர்களுக்கு இடறல் இல்லை என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் நாம் கர்த்தருடைய வேதத்தை நேசித்து வாழும்போது நம்முடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு இடரலோ இடைஞ்சலோ நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படாது. இன்னும் ஒரு வசனத்தை தியானிப்போம்.
சங்கீதம் 37வது சங்கீதம் 11வது வசனம். சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள். முதலாவது நாம் பார்த்தோம், கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. இந்த வசனத்திலே நாம் பார்க்கும்போது சாந்த குணமுள்ளவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று சொல்லி பார்க்கிறோம். சாந்த குணம் என்பது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சாந்தமுள்ளவராய் தாழ்மையுள்ளவராய் இந்த பூமியிலே வெளிப்பட்டார். அதே போல அவர்தான் நம்முடைய இருதயத்திலே சாந்த குணத்தை உருவாக்குகிற தேவன். அல்லாமல் நம்முடைய சொந்த முயற்சியினாலே நாம் சாந்த குணமுள்ளவர்களாய் வாழ முடியாது. அவரே கர்த்தருடைய வேதத்தை நம்முடைய இருதயத்திலே தந்து பரிசுத்த ஆவியை நமக்குள்ளே கட்டளையிட்டு நாம் சமாதானம் உள்ளவர்களாக சாந்த குணத்தை நமக்கு தந்து சாந்த குணமுள்ளவர்களாய் வாழும்படியாக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். அப்படியே சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்களாம். நாம் சாந்த குணமுள்ளவர்களாய் வாழும்போது பூமியை சுதந்தரித்து வாழப்போகிறோம். ஆகவே எல்லாரும் இதை கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களும் சாந்த குணமுள்ளவர்களாய் வாழ்ந்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை நன்மைகளை பெற்றுக்கொள்ளுவோம். இந்த சாந்த குணமுள்ளவர்களுக்கு தான் மிகுந்த சமாதானம் கிடைக்கிறது. அடுத்ததாக ஒரு வசனத்தை தியானிப்போம். சங்கீதம் 29வது சங்கீதம் 11வது வசனம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இங்கே பார்க்கிறோம், கர்த்தர் தான் தம்முடைய ஜனத்திற்கு பலன் கொடுக்கிறாராம். கர்த்தர் தான் தமது ஜனத்திற்கு சமாதானத்தை அருளி அவர்களை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் தமது ஜனங்கள் என்று சொல்லுகிறார். அப்படியானால் கர்த்தருடைய வேதத்தை நேசித்து கர்த்தரை விசுவாசித்து அவருடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்கள் தான் அவருடைய ஜனங்கள். அப்படி நாம் வாழும்போது கர்த்தர் நமக்கு பலனை தருவாராம். முதலாவது பலன் என்றால் நாம் பரிசுத்த ஆவியின் பலனை கர்த்தர் நமக்கு தருகிறார். அடுத்ததாக சமாதானத்தை தருகிறார். இந்த ரெண்டையும் கூட சேர்த்து அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி இருக்கிறது. இப்படியே நாம் எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று வாழ்வோம். அடுத்ததாக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்து பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்ததுக்கு அப்புறமாக சீஷர்கள் கூடியிருந்த இடத்துல ஆண்டவர் தரிசனமாகி அவர்களுக்கு உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி அவர்களிடத்திலே ஆண்டவர் கூறினார். அப்படியே ஆண்டவர் இந்த உலகத்திலே நமக்கு சமாதானத்தை தருகிற தேவன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. ஆகவே நாம் அவரை விசுவாசித்து அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு அவருடைய நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்று வாழ்வோம். நம்முடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நாம் கலங்க வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை.
சமாதானத்தோடு வாழுவோம். ஏனென்றால் கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று சொல்லி இருக்கிறது. நாம் அப்படியே சமாதானம் உள்ளவர்களாய் வாழும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நெருக்கங்களையும் உபத்திரவங்களையும் பிரச்சனைகளையும் மாற்றி கர்த்தர் நமக்கு நல்ல சமாதானத்தை தருவார். கர்த்தர் இந்த வார்த்தையின்படியே நம்மை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது ஜெபிப்போம். நல்ல தேவனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கும் கூட கர்த்தாவே சமாதானத்தை குறித்து நாங்கள் தியானிக்கும்படியாக தேவன் தந்த நல்ல கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சமாதானம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்களுடைய நெருக்கங்களை, உபத்திரவங்களை, வியாகுலங்களை மாற்றுங்க அப்பா. அவர்கள் நல்ல சமாதானத்தோடு இந்த பூமியிலே வாழும்படி கர்த்தர் இரக்கம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேங்க கர்த்தாவே. எந்தெந்த காரியங்களில் எல்லாம் அவர்கள் சமாதானம் அற்றவர்களாய் காணப்படுகிறார்களோ அந்த இடத்துல அவர்கள் சமாதானம் உள்ளவர்களாய் வாழும்படி உம்முடைய வேதத்தை இன்னும் அதிகமாய் நேசிக்கவும் வாசிக்கவும் அதன்படி நடக்கவும் கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. இன்னும் கூட சொல்லப்பட்டு இருக்கிறது, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி இருக்கிற வசனத்தின்படியும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு பலன் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன், சமாதானத்தை அருளும்படியாய் ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேங்க கர்த்தாவே. உம்முடைய வேதத்தை ஒவ்வொருவரும் நேசிக்க வேண்டும், உம்முடைய வேதத்தின்படி ஒவ்வொருவரும் வாழும்படி கர்த்தர் இரக்கம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேங்க கர்த்தாவே. ஒவ்வொருவர் மேலும் கர்த்தருடைய கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வசனத்தின்படியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.